Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் பெருங்கற்காலத்தில் ஈமப்பேழை குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமார். வணக்கம்.
வணக்கம்.
இந்த பெருங்கற்காலம் பண்பாடு, தமிழகம், அதோட வரலாறு, அதோட அகழ்வாய்வு என்று பல்வேறு முயற்சிகள் இன்று அரசு தீவிரமாக செய்து வருகின்றது. அதில் ஒரு சமூகத்தின் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம் எல்லாம் அடங்கியிருக்கு. இதில் முக்கியமாக இந்த ஈம பேழை, அது குறித்து எடுத்து சொல்லுங்க.
சரி. இப்போ பெருங்கற்கால பண்பாடு அப்படிங்கிறது உலகம் முழுக்க ஒரு சமகாலத்த பண்பாடாக இருந்திருக்கு. இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெருங்கற்கால பண்பாடுல நிறைய வேறுபாடுகளும் இருந்திருக்கு. இப்போ நம்ம நார்வே அப்படிங்கிற ஒரு நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்க ஒரு பெருங்கற்கால பண்பாடு வித்தியாசமாக இருக்கும், மற்ற நாடுகள் இருக்கிறது வித்தியாசமாக இருக்கும். இப்போ இந்த பெருங்கற்கால பண்பாடு ஆங்கிலத்தில் நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா மெகாலித்திக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மெகாலித்திக்கு என்ன பொருள் அப்படின்னா இது வந்து ஒரு கிரேக்க சொல். இதை இரண்டா பிரிக்கலாம். மெகா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம், லித்தோஸ் அப்படின்னா கற்கள், ஸ்டோன் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த பெருங்கற்களை கொண்டு ஈம சின்னங்களை அமைக்கிறனால தான் இந்த காலத்துக்கு நம்ம பெருங்கற்காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பெருங்கற்காலம் தமிழகத்துல நிறைய இடங்கள்ல வேற வேற வடிவங்கள்ல இருந்திருக்கு. இப்போ நம்ம பல வடிவங்கள் பெருங்கற்காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கலாம். கல்திட்டை, கல்வட்டம், இந்த மாதிரி பல வடிவங்களை நம்ம தமிழகம் முழுக்கும் பார்க்க முடியுது. இதுல இந்த ஈமப்பேழை அப்படிங்கிறது ஒரு குறிப்பா வட தமிழகத்துல காணப்படுகிற ஒரு சிறப்பான ஈம சின்ன, பெருங்கற்கால ஈம சின்னம். இப்போ இதை ஆங்கிலத்துல சார்கோபக்கஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா தமிழகம் மட்டும் இல்லாம இந்த சார்கோபக்கஸ் அப்படிங்கிற இந்த முறை பல நாகரிகங்கள்லையும் இருந்திருக்கு. இப்போ எகிப்தியர்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அதிகமா இந்த பிரமிடுகள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஈம சின்னங்களுக்கு உள்ள இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சார்கோபக்கஸ் தான் இருக்கும். இது மாதிரி இப்போ தமிழகத்துல குறிப்பா வட தமிழகம்னு சொல்ற காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மாதிரியான பகுதிகளில் மட்டும்தான் நமக்கு இந்த ஈமப்பேழை அப்படிங்கிற இந்த ஈம சின்னங்கள் நமக்கு கிடைக்குது. இதோட தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய தொட்டி, நம்ம ஆங்கிலத்தில் பாத் டப்னு சொல்லுவோம்ல, குளியல் தொட்டி, இந்த மாதிரியான ஒரு வடிவத்தில் தான் இருக்கும். இதோட அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இரண்டு வரிசையில் கால்கள் அமைத்திருப்பாங்க. இந்த கால்கள் பார்த்தீங்க அப்படின்னா 12 கால்கள் இருக்கும், சில இடத்துல 8 கால்கள் இருக்கும். சில சின்ன குழந்தைகளை புதைக்கிறதுக்கான ஈமப்பேழைகளை பார்த்தீங்க அப்படின்னா 4 கால்கள், இந்த மாதிரியான பல வடிவங்கள்ல இந்த ஈமப்பேழை இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதை மூடுறதுக்கு நிறைய வடிவங்களான மூடிகளும் பண்ணியிருந்திருக்காங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவில் ஒரு ஆடி வடிவ மூடிகள், அண்ட் அப்புறம் நம்ம கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா மாடு வடிவமான மூடிகள், இந்த மாதிரி பல வடிவங்களில் இந்த மூடிகளும் இருந்திருக்கு. இதெல்லாம் எந்த மாதிரியான பொருளில் செஞ்சுருப்பாங்க? இப்போது எகிப்தியர்கள் நம்ம பார்க்கும்போது அவங்க தங்கம் மற்றும் மரத்தால் செஞ்சு தங்க தகடுகளை பதிச்சிருந்தாங்க. நம்ம தமிழகத்தை பார்த்தீங்க அப்படின்னா இவங்க சுடுமண்ணால் செஞ்சுருக்காங்க. இப்போது களிமண்ணில் செஞ்சு அதை சூளையில் இட்டு சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஈமப்பேழைகளை அவங்க செஞ்சுருந்துருக்காங்க. இப்போ இந்த ஈமப்பேழைகளில் மனிதனை எப்படி புதைப்பாங்க? குறிப்பாக ஈமப்பேழை அப்படிங்கிறது ஒரு நீண்ட வடிவமான ஒரு ஈமச்சின்னம். இதில் மனிதனை படுக்க வைத்து புதைத்திருக்கலாம் மற்றும் மனிதனை ஒரு வெட்ட வெளியில் கிடத்தி அந்த எலும்புகளை அந்த மிருகங்களோ இல்லை பறவைகளோ தின்னது போக இருக்க எலும்புகளை எடுத்து இதுக்குள்ளே வைத்து அவர் பயன்படுத்தின நிறைய பொருட்களை வைத்து, அது மட்டும் இல்லாமல் சடங்கியல் ரீதியாக நிறைய சடங்குகள் செய்து அதில் பயன்படுத்தின நிறைய பொருட்களை வைத்து, அதுக்கப்புறம் அவர் பயன்படுத்தின ஆயுதங்கள், இது அனைத்தையும் வைத்து அதில் புதைப்பாங்க. இதுதான் ஈமப்பேழை அப்படிங்கிற ஒரு பெருங்கற்கால ஈம சின்னம்.
ஈமப்பேழை இப்பயுமே பல்வேறு மதத்தில் மரப்பெட்டிகளில் வைத்து நல்லடக்கம் செய்யக்கூடிய ஒரு முறை இருக்கின்றது. அதில் பெருங்கற்காலத்தில் இந்த ஈமப்பேழை எப்படி இருந்தது என்பதை அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பெருங்கற்காலத்தில் ஈமப்பேழை குறித்து எடுத்துரைத்த வரலாற்று ஆசிரியர் அரிஸ்டோ வசந்தகுமாருடன் விஜயகுமார்.